Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா. என்னன்னு தெரில, ரொம்ப நாள் கழித்து காலையிலேயே டியூட்டி. இப்போ தான் ஸ்கூலுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் ஃபோன் அடிப்பாங்க. காலையிலே கஃபீல் இப்படி தான் பேப்பர் கம்பெனியில் வேலை பார்க்கும்போது, நியூஸ் பேப்பர் கம்பெனியில் வேலை பார்க்கும்போது அஞ்சரை மணி, ஆறு மணி, அஞ்சே முக்காலுக்கெலாம் அடித்து என்னை எழுப்பி விட்ருவாரு. சாப்பாடு வாங்கிட்டு வா, பசிக்குது பசிக்குதுன்னு. இன்றைக்கும் அதே மாதிரியே ஒரு ஆறரை மணி இருக்கும் ஃபோன் அடித்து எழுப்பி, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்ட்டாரு. அப்புறம் இரநூத்தம்பது ரூபா பணம் போட்டு விட்ருக்காரு. பொண்ணுக்கு நூற்றி எழுபது ரூபா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சின்ன பொண்ணுக்கு கொடுக்கணுமா காசு. அதுக்கப்புறம் பொண்ணுக்கு இருபது ரூபா சாப்பாடு வாங்கி திங்கிறதுக்கு, க பையனுக்கு ஒரு இருபது ரூபா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணி போட்டு வச்சுருக்காரு வாய் வாட்ஸ் வாட்ஸ்அப்பில் வாய்ஸு. அப்புறம் ஃபோன் அடித்து இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னார். ஒரு பெப்சி, மெராண்டா, சாரி மெராண்டா, மூணு சாண்ட்விட்ஜு வாங்கிட்டு போகிறேன். போய் கொடுத்துட்டு மேலே வந்துடுறேன். பிள்ளைங்களை கொண்டு போய் விடணும் ஸ்கூலில். அவ்வளோதான் நண்பா. இன்றைக்கி டியூட்டி காலையிலேயே ஆரம்பிச்சிருச்சு. நான் காலையிலே இன்றைக்கி வீடியோ எடுத்துட்டேன். ஏன்னா தூங்கிட்டு இருந்தேன். ஃபோன் அடித்த உடனே பழைய டியூட்டி மாதிரியே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. இப்படி தான் நான் வந்த புதுசில் காலையிலே எழுப்பிடுவார். இங்கே பக்கத்துலேயே தான் என் சாண்ட்விட்ஜு இல்லைன்னு வச்சுக்க, கிப்தா சாண்ட்விட்ஜுன்னு சொல்லிட்டு அங்கே போய் வாங்கிட்டு வர சொல்லுவார். ஆட்டு மூளையெல்லாம் உடச்சி உள்ளே வைப்பானுவோ, ஈரல் சாண்ட்விட்ஜு, இது மாதிரி பல ஐட்டம் இருக்குது. சில நேரத்தில் பெரிய ரொட்டி தம்மீஸு இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவார். ஏரியாக்குள்ளே வந்துட்டேன். கொஞ்சம் எல்லாம் தூங்குவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலைல ஸ்கூல் விட்டுட்டு காலேஜ் போய் பொண்ணை போ விட்றதுக்கு நின்றேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நேரம் நின்றுட்டு லாஸ்ட்டில் வரல, வேறு வண்டியில் போயிட்டேன் அப்படின்ட்டுச்சு. டென்ஷன் ஆகிட்டேன். அதோடு அப்படியே ரூமில் இருந்துட்டு தம்பி பன்னெண்டு மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு வர சொன்னார். கஃபீலு பையன். வந்துட்டேன். வந்து இப்போ பிக்கப் பண்ணி அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன் நண்பா. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஒரே ஒரு பையன் ஒன்று தான் வந்தான். காலைல ரெண்டு பேரும் வருங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நூற்றி எழுபது ரூபா பணம் கேட்பாங்க. பணத்தை கொடுத்துரு, அடுத்த ஸ்கூலில் போய் விட்டுரு, ஆளுக்கு இருபது ரூபா சாப்பாட்டுக்கு வாங்கி கொடுக்க கேட்பாங்க, அதையும் கொடுத்துரு அப்படின்னாங்க. லாஸ்ட்டில் பையன் வண்டி வந்துட்டு வெறும் இருபது ரூபா வண்டி வாங்கிட்டு போயிட்டான். பன்னெண்டு மணிக்கெலாம் வர சொன்னான். கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தெட்டுக்கு மெசேஜ் போட்டேன். ஆனால் அவன் மெசேஜ் கிசேஜ்லாம் பார்க்கல. ஃபோனே வெளியில் வந்து ஆன் பண்ண வரான். கரெக்டாக வாசலில் இருக்கிற சேரில் வந்து உட்கார்றதுக்கு பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு இப்போ தான் சரியாக பன்னெண்டு மணி. ஆனால் வண்டியில் இருக்கான், நான் வந்துட்டேன். பதினொன்று ஐம்பத்தெட்டுக்கு நான் மெசேஜ் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே பையன் வெளியில் வந்துட்டான்.
ஓகே, டக்குன்னு இன்றைக்கி தான் சொன்ன மாதிரி வந்து சொன்ன மாதிரி போயிருக்கேன் வீட்டுக்கு. ஓகே, அப்படியே நான் போய் ஒரு கிம்பிள் ஒன்று பார்க்க போனேன். வண்டிக்கு கையில் பிடிச்சிக்கிட்டு போகிற மாதிரி கஃபீல் ஒன்று கொடுத்தாரு. அது இருக்குது. அதில் ஃபோன் வைக்கிறது ஒண்டி இல்லை. அது இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். ஃபோன் வைக்கிறதுக்கு அந்த அந்த ஃபோனை இப்படி லாக் பண்ணுறது ஒண்டி இல்லை. கிம்பிள்னா சும்மா சாதா கிம்பிள் கிடையாது, இது ட்ரைபேடு, ட்ரைபேடுமாங்களா அது. சரி ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னா. அப்புறம் இன்றைக்குள்ளே விலாகை பார்ப்போம் நண்பா. வாங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அப்படியே கிளம்புறேன். இப்போ மதினா ரோட்டில் அப்படியே சரி சாரி மலிக்கு ரோட்டில் அப்படியே போகிறேன். போயிட்டுருக்குறேன் நண்பா. போயிட்டு வீட்டில் விட்டுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கணும். அதுக்கப்புறம் சாயந்தரம் தான் டியூட்டி வருதா, இல்லை பொண்ணு திருப்பி காலேஜ்லேருந்து கூப்பிடுமா, இல்லை ஃப்ரெண்டு வண்டியிலே வந்துருமாங்கிற விவரம் தெரியாது. பார்ப்போம் என்னான்ட்டு. ஓகேங்களா? நீ ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை. ஒரு அஞ்சு ரியால் கடைக்கு வந்தோம். ஒரு ஆள் ஊருக்கு போகிறதுக்காண்டி ஜாமாங்க. இங்கே பாருங்க, பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு அஞ்சு ரியாலுக்கு அருமையானது. இது சாரி இது பத்து ரியாலுன்னு நினைக்கிறேன். இது அப்படியே பத்து ரியாலு. பரவாயில்ல. பத்து ரியால்னா பதினொன்று ஐம்பது கொடுக்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது அப்படியே பன்னெண்டு பீஸ் இருக்குது. பன்னெண்டு பீஸா? ஆமாம், மூணு மூணு ஆறு, ஆமாம் பன்னெண்டு பீஸ் இருக்குது எல்லாமே. இதுவும் பதினோரு ரியாலுக்கு. ஓடல் பி பல ஐட்டம் இருக்குது நண்பா. குழந்தைங்க வளர்கிற சாவி கொத்து கீ வச்ச மாதிரி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கப்பு, இப்போ கீ செயினோட ஒன்று பார்த்தேன், எங்கன்னு தெரியலையே. கீ செயினோட இந்த இருக்கு பாருங்க, இது ஒன்று நல்லா இருக்குல்ல. ஓகே, இது எல்லாமே பதினொன்று ஐம்பதுன்னு நினைக்கிறேன். இந்த சைடு டோட்டலாக வரும். இந்த சைடு அஞ்சு ரியாலு. இங்கே பாருங்க, குழந்தைங்களுக்கு உள்ளது அஞ்சு எழுபத்தஞ்சு போட்டிருக்கா. இது ஒண்டியும் அப்படியே. இதில் பதினொன்று ஐம்பதுக்கும் இருக்குது, அஞ்சு தொ எழுபத்தஞ்சுக்கும் இருக்குது. பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு எல்லாம் சேர்ந்தது, சிக்னலு, கோல்கேட்டு. இதுவும்லாம் மற்ற இடத்துல விலை கூட, இங்கே கம்மி. சென்சர் வேணும், ரொம்ப கம்மியாக இருக்குது. பதினொன்று ஐம்பது. இதே மெடிக்கலில் வாங்கினா இருபத்தஞ்சி ரியாலு. சரியான இது. என்னென்னமோ பேஸ்ட் இருக்கியா, ஹர்பலு, டாபர். ஓகே, அடுத்த ஏரியாவுக்கு போகும்போது காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். எழுநூற்றம்பது கிராமு சோப்பு, அதாவது சோப்புக்கு பதில் இதை போட்டு குளிக்கிற மாதிரி நல்லா வாசமாக இருக்குது. இதுதான் நிறைய காலியாக இருக்குது நண்பா. இதெல்லாம் நிறைய ஃப்ளவர் இருக்குது. அதே மாதிரி இதுவும் கொஞ்சம் வாசனை நல்லா இருக்குது. மேடு ஸ்பைனு, அவனும் நாட்டுக்காரனும் போடுறது. அந்த கொடியை பாருங்கள், தெரியுதா? நல்லா இருக்குது. இது ஒன்று எடுத்திருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, எல்லாமே அஞ்சு எழுபத்தஞ்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு அத்தரு ஏகப்பட்ட பாட்டிலு எல்லாமே பத்தர் அல் ஊது. இங்கே பாருங்கள், இது அடித்தேன், நல்லா தான் இருக்குது. இது இது ஃபுல்லாக முழுக்க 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 லேடிஸுக்கு ஜென்ஸுக்கும் சென்ட்டு தான். அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு எழுபத்தஞ்சி, எதை எடுத்தாலும் அஞ்சு எழுபத்தஞ்சி.
ஆனால் பல ஐட்டம் இருக்கும். இதில் எதை நம்ம அடிக்கிறோம், எது வாசனைனே நமக்கு தெரியாத அளவுக்கு அடிக்கிறோம். இந்த மாதிரி செண்டு பாட்டில்லாம் பாருங்க, அதெல்லாம் இருக்குது. ஐயா மூடியே காணியா. இது நல்லாயிருக்கும். ஐயோ சரியா இப்போ இது நல்லா இருக்குது. ஃபுல்லாக பார்த்தேன், நிறைய செண்டு இருக்குது. ஆ அது ஜாஸ்மின். இது அஞ்சு ஐம்பதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா ரோஜா பூ அப்படியே கூலிங்கோட ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ இது வாங்கியிருக்கு, இது ஒன்று எடுத்திருக்கு, இது ஒன்று எடுத்திருக்கு. பார்ப்போம் இன்னும் என்னென்ன எடுக்கிறோன்ட்டு. வெயிட் பண்ணுங்கள். லேடிஸ்லாம் நிறையா வந்ததுனால கட் பண்ணிட்டேன் அந்த இடத்துல. நண்பா இல்லை என்ன டியூட்டியே இன்றைக்கி வரல. அப்புறம் காலைல பையனை கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன், ஸ்கூலு அழைச்சிட்டு வந்தேன். பொண்ணை கூப்பிட்டு போய் விட்டது காலேஜ், அதை பார்ப்பீங்க, முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நேற்று உள்ள ஜாமான் நான் ஊர் ஒரு ஆள் ஊருக்கு போகுதுன்னு சொன்னானே, அதில் சும்மா கொஞ்சோண்டு ஜாமான் வீடியோலாம் காமிச்சேன், அதை பார்த்தீங்க. இது இருக்குது. என்னென்னா இன்றைக்கி டியூட்டியே வரல, பொண்ணு காரை எடுத்துகிட்டு போயிடுச்சு. பொண்ணு ஃப்ரெண்ட்ஸோட காரை எடுத்துகிட்டு போனால் வெளியிலே போகல, எந்த டியூட்டியும் இல்லை. அப்புறம் சொல்ல நினச்சேன், கஃபீலு நானும் பேசணும். பேசி ரொம்ப என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்கும் போது ரொம்ப சீரியஸாக நான் என்ன பண்ணேன், உன் பொண்ணு டார்ச்சர் தாங்க முடியல சரியா, அடுத்து பேப்பரில் எழுதிட்டு, அரபில் நமக்கு அந்த அளவுக்கு சொல்ல தெரியல, ஒன்றும் சொல்ல, நான் பேப்பரில் எழுதி வச்சுட்டு மூத்தாயிடுவேன், செத்து செத்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சொன்னதோட சீரியஸாக ஆகும்னு பார்த்தா காமெடியாகி எல்லாம் சிரிக்குது. வீட்டில் உள்ளது எல்லாம் ரொம்ப சீரியஸான விஷயத்த காமெடி ஆக்கி விட்டாங்க எல்லாருமா சேர்ந்து. சரி சரி எல்லாம் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக கடந்து போயிட்டாங்க. சம்பளம் தராஞ்சலியில் பார்த்து ஓட்டு அப்படி இப்படி ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது பேசுவாங்க, இப்படி இப்படி ஏதாவது பார்த்தேன் நண்பா. எந்த விஷயமும் லாஸ்ட்டில் நடக்கவே இல்லை, காமெடியாக ஆயிடுச்சு மேட்ரு. என்னன்னா லாஸ்ட்டில் கஃபீல் இந்த இதை சொல்லவும் சிரி உளுந்து உளுந்து சிரிக்கிறாரு. சிரித்து அந்த புள்ள கோவப்படுற புள்ளையும் சிரித்து எல்லாருமே சிரித்து, பக்கத்தில் நாங்கள் எல்லாம் காஃபி இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அந்த இதை பேசினோம் பாருங்கள். பேசின விஷயத்தில் எல்லாம் சிரிப்பாயிடுச்சு. மதியானம் ஒரு ஒரு மணிக்கு போல் காஃபி கேட்டார். அந்த டயத்துலாம் இன்றைக்கி பேசினேன். பேசினா லாஸ்ட்டில் அது ஒரு சீரியஸ் விஷயமா இல்லை, சரி நான் கரெக்ட் பண்ணுறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இதாக விட்டாங்க. அதோட விட்டுட்டேன் நானும். அடுத்தது மேடம் வந்துச்சு அன்றைக்கி சாயந்தரமே வந்துட்டு ஜிம்மில் கொண்டு போய் விட சொன்னாங்களா, போய் விட போனேன். விட போனப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே என் பொண்ணு ஃபோன் அடித்தா எடுக்காத, பன்னெண்டு மணிக்கு முன்னாடி அடித்தா கடைக்கு கடைக்கு போகணும், பக்காலா போகணுன்னா அடித்தா எடு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு, அதுக்கு மேலே இல்லை மேடம் நேற்று கூட நைட்டு ஒரு மணிக்கு கூட ஃபோன் அடிச்சிச்சு மேடம், வீக்கெண்ட் டயத்துலனா இந்த மாதிரி லீவ் டயத்துலனா அடித்தா எடுத்து பேசு ஜலீல், கொண்டு போய் விட்ற மாதிரி இருக்கும் வர மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. மற்ற நாள் ஸ்கூல் இருக்கிற டயத்தில் எடுக்க வேணாம் பன்னெண்டு மணிக்கு நானும் சொல்லிட்டேன், சத்தம் போட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, இனிமேல் ஓகே ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க.
எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனால் வேறு எதுவும் நடக்கலை. அன்றைக்கி போட்ட இதுக்கு இன்றைக்கி நடந்தது இவ்வளோ தான். இந்த விஷயந்தான் நடந்துச்சு. இதையும் உங்கள்கிட்ட சொல்லிவிடுவோம். இது ஒரு விஷயத்துக்காண்டி நான் பண்ணேன். அந்த விஷயம் லாஸ்ட்டில் வேலையாவது கொஞ்சம் கம்மியாகும். கண்ணாமண்ணா எல்லோரும் தேவையில்லாமல் ஃபோனை போட்டு அடித்து தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கோல அப்படின்ட்டு நானும் இன்றைக்கி எல்லாம் பேசி முடிச்சாச்சு நண்பா. எல்லாம் முடிஞ்சிச்சு. Okay, happy. உங்களோட கருத்துக்களை கமாண்டுகளை சொல்லுங்கள். எல்லா விஷயத்தையும் நானும் ஏற்றுக்கிறேன். அன்றைக்கி நிறைய பேர் நிறைய பேர் ஃபுல் சப்போர்ட் பண்ணீங்க. பார்த்து இருங்க நல்ல வீடுன்ட்டு எனக்கும் அது தோணுச்சு. அந்த மனசளவில் நானும் அதெல்லாம் நினச்சி தான் சந்தோஷப்பட்டு இருக்கிறேன். எந்த இதுவும் இல்லை. அன்றைக்கி ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு நண்பா. தூக்கம் இல்லாமல் திருப்பி திருப்பி அடிக்கும். அதான், வேறு எதுவும் இல்லை. எல்லோரும் மன்னிச்சிருங்க. ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். அதையும் நான் கேட்டுக்கிறேன், சரி பண்ணிக்கிறேன். நல்லதாக சொல்லுங்கள். ஓகே, நன்றி.